ஒன்றிய பாஜக அரசு ஒவ்வொரு மாநிலத்திலும் பல்வேறு தில்லுமுல்லுகளை செய்து எப்படியாவது பாஜக ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டு வருகிறார்கள். அதற்கு முன்னேற்பாடாகத்தான் எஸ்ஐஆர் என்கிற தீவிர வாக்காளர் திருத்தப் பணியை ஒவ்வொரு மாநிலமும் கொண்டு வந்து அதன் மூலம் போலி வாக்காளர்களை சேர்த்து தகுதியான இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான வாக்காளர்களை நீக்கி அங்கு வெற்றி பெறும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அதன் ஒருபடித்தான் பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக கூட்டணி பெரும்பான்மை வெற்றி பெற்றதற்கு காரணம். அதே பாணியை தமிழ்நாட்டிலும் மற்ற மாநிலங்களிலும் தற்போது அமல்படுத்துவதற்காக எஸ்ஐஆர் என்ற பணியை அமல்படுத்தியிருக்கிறார்கள். இந்த பணியில் நாங்கள் எதிர்த்து திமுக கழகத்தின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தாலும் அதே நேரத்தில் வாக்காளர்களின் வாக்கு பறிபோய்விடக்கூடாது, தகுதியான வாக்காளர்கள் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக வாக்காளர் படி சேர்க்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் எங்களது தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பெருமுயற்சியால் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் திமுக கழகத்தின் பாகநிலை முகவர்களும் திமுக கழகத்தின் நிர்வாகிகளும் வாக்காளர்களுக்கு உதவி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக அனைத்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் திமுக கழகத்தின் ஒத்துழைப்பால் இன்றைக்கு பல்வேறு தரப்பினர் வாக்காளரை கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி என்பவர் இந்த எஸ்ஐஆர் என்ற பணியை ஆதரித்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அஃபிடவிட் தாக்கல் செய்துள்ளார். அது மட்டுமல்ல, 10 நாட்கள் போதும் இந்த பணியை முடிக்க என்று சிறுபிள்ளைத்தனமான பேட்டியை கொடுக்கிறார். இது அவருடைய இயலாமையை தான் காட்டுகிறது. ஒவ்வொரு தருணத்திலும் அதிமுக என்பது மக்கள் விரோத சக்தியாகவே செயல்பட்டு வருகிறது. இதன் ஒருபடியாக ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு எழில்நகர் பாகம் எண் 54இல் ஒரு ஜெராக்ஸ் கடையில் கணக்கீட்டு படிவம் என்று சொல்லக்கூடிய எனுமரேஷன் ஃபார்ம் கட்டுக்கட்டாக ஜெராக்ஸ் எடுப்பதற்காக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. இதை அப்பகுதியைச் சேர்ந்த எங்களது பாகநிலை முகவர் சக்திவேல் என்பவர் பார்த்துவிட்டு யார் கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்று கேட்டதற்கு அதிமுக மாவட்ட செயலர் ராஜேஷ் தனது காரில் 2 அதிமுக நபர்கள் மணிகண்டன் மற்றும் மற்றொரு நபர் இருவரையும் இறக்கிவிட்டு இந்த படிவங்கள் எல்லாம் கொடுத்து சென்றதாக அந்த ஜெராக்ஸ் கடை உரிமையாளர் கூறினார். உடனடியாக அந்த படிவங்களை எல்லாம் நான் திமுக பாகநிலை முகவர் கைப்பற்றி சம்பந்தப்பட்ட ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் அதிகாரி அவர்களிடம் ஒப்படைத்தோம். ஒப்படைத்து இது தொடர்பாக கிரிமினல் நடவடிக்கை எடுக்க, அதாவது சட்டத்திற்கு புறம்பாக அரசு ஆவணங்களை திருடியதற்காக கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ் நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்கள் புகார் கொடுத்தோம். அவரும் நடவடிக்கை எடுக்கிறேன் என்று சொன்னார். அதனைத் தொடர்ந்து கொடுங்கையூர் காவல் நிலையத்திலும் இது சம்பந்தமாக புகார் கொடுத்துள்ளோம். இது அதிமுகவில் தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக் கொண்டு எடுக்கும் நடவடிக்கைக்கு ஒரு உதாரணமாகும். இதே போல் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு வாக்குச்சாவடிகளிலும் இதே போன்று தகுதியான வாக்காளர்களை நீக்கிவிட்டு போலியான வாக்காளர்களை சேர்ப்பதற்கான முயற்சியில் அதிமுகவினர் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் வளர்ப்பாகிய நாங்கள், தொண்டர்களாக நாங்கள் அதற்கு சிறிதும் இடம் கொடுக்க மாட்டோம். அந்த சதியை முறியடிப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். இதேபோல் அதிமுக மாவட்ட செயலர் ராஜேஷ் என்பவர் கடந்த 2 நாட்கள் முன்பு ஒரு பேட்டி அளித்திருக்கிறார். ஆர்கே நகர் தொகுதியை அதிமுக ஆட்சி காலத்திற்கு பிறகு யாருமே கண்டுகொள்ளவில்லை, ஒருவர் கூட கண்டுகொள்ளவில்லை என்று பேட்டி அளித்திருக்கிறார். அதாவது நான் ஏற்கனவே ஒரு பதிவு கூட போட்டிருந்தேன். ஒன்று, அவர் புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கணும், இல்லை அவர் கோமால இருந்திருக்கணும். ஏன்னா கடந்த 4.5 ஆண்டுகளாக ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்று வரும் பணிகளில் ஒரு சிலவற்றை மட்டும் நான் இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். எழில்நகர் மேம்பாலம் இதுவரை அந்த பகுதி மக்கள் 40 ஆண்டுகளாக வைத்த கோரிக்கை தற்போது பணி நடைபெற்று முடிவடையும் தருவாயில் உள்ளது. அதே போல் நேரு நகர் ரயில்வே கேட், அடிக்கடி அந்த ரயில்வே கேட் மூடப்படுவதால் அப்பகுதி மக்கள் பெரிதும் அவதியடைகிறார்கள். அங்கேயும் மேம்பால பணிக்கு டெண்டர் ஒதுக்கி நிதி ஒதுக்கி பணிகள் தொடங்க தயாராக உள்ளது. அது மட்டுமல்லாமல் கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது கொருக்குப்பேட்டை ரயில் நிலையம் அருகே ஒரு மேம்பாலம் அமைப்பதற்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, பாரதி நகரில் மிகப்பெரிய குடிநீரேற்று நிலையம் கடந்த 96ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தின் போது பட்டேல் நகர் குடிநீரேற்று நிலையம் SP Sargunapandian அவர்கள் அமைச்சராக இருந்தபோது கொண்டு வந்த காரணத்தினால்தான் அந்த பகுதி மக்களுடைய பாதி மக்களுடைய குடிநீர் தேவை பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. அதே போல் இப்பொழுது பாரதி நகரிலும் ஒரு குடிநீரேற்று நிலையம் பெரிய அளவில் அமைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் கொடுங்கையூர் சுண்ணாம்பு கால்வாய் என்ற பகுதியில் மிகப்பெரிய விளையாட்டு திடல், இண்டோர் ஸ்டேடியம், அனைத்து விளையாட்டுகளும் உள்ளடக்கிய இண்டோர் ஸ்டேடியம் கட்டப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, தண்டையார்பேட்டை பணிமனை எப்படி கோயம்பேடு பணிமனை இருக்கின்றதோ அதே போல தண்டையார்பேட்டை வெறும் அங்கே ஒர்க் ஷாப் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல நம்ம இந்த பக்கம் ஆந்திராவுக்கு செல்லும் பஸ்கள் மற்றும் இந்த பக்கம் இருக்கிற வடம் பகுதிகளுக்கு செல்லும் பஸ்கள்லாம் அங்கிருந்தே புறப்படுகிற அளவிற்கு பெரிய அளவு பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்ல, நம்ம காசிமேடு பகுதி வார்ப்புன்னு சொல்லுவோம், அந்த பகுதியில் கடற்கரை ஓரங்களில் எப்படி மெரினா பீச்சில் நடைபாதை அமைக்கப்பட்டு பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளதோ அது போன்ற பணி அமைக்கும் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்ல, அரசு அச்சக குடியிருப்பு, அங்கு நவீன விளையாட்டு அரங்கம், உலகத்தரத்துக்கு இணையான விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்ல, பல்வேறு இடங்களில் நூலகங்கள் புதுப்பிக்கப்பட்டு வருகின்றன. பல்வேறு இடங்களில் புதிதாக நூலகங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. மழைநீர் வடிகால்வுகள் எங்கு பார்த்தாலும் பணிகள் நடைபெற்று கடந்த மழையை விட இப்போது பெய்த மழையில் சிறிது தண்ணீர் கூட நிற்கவில்லை என்ற நிலைதான் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் உள்ளது. அது மட்டுமல்ல, எண்ணற்ற முதியோர்களுக்கு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் கடந்த அது மட்டும் இல்லைங்க, ஒரு பேங்க்கு ஆர்கே நகர் தொகுதியில் கடந்த 40 ஆண்டுகாலமாக வங்கி வேண்டும் வங்கி வேண்டும் எவ்வளோ போராடி பார்த்தாங்க. இப்போ திமுக ஆட்சி காலத்தில் கொருக்குப்பேட்டை பகுதியில் ஒரு கூட்டுறவு வங்கி ஆரம்பிச்சிருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு மயானம் இல்லை என்ற குறைபாடு வெகு நாட்களாக இருந்தது. இப்பொழுது பக்கிங்ஹாம் கெனால் அருகே அந்த மயானம் அமைக்கும் நடைபெற்று வருகிறது. இப்படி சொல்லிக்கிட்டே போனால் இன்னைக்கு ஒரு நாள் கூட பார்த்தாது. இந்த 4.5 ஆண்டு கால திமுக ஆட்சியில் செஞ்ச சாதனைகள் மட்டும். இதை விட்டு ஒன்றுமே செய்யாமல் 10 வருஷமாக ஊரை அடித்து உலையில போட்டு கொள்ளையடித்த அதிமுக, அதன் மாவட்ட செயலர் ராஜேஷ் இன்னும் அவர் அந்த அதிமுக ஆட்சி காலத்தின் போது வைத்திருந்த பதவியான வீட்டு வசதி ஆணைய இணையம் என்ற கூட்டுறவுத்துறைக்கு தலைவராக இருக்கிறாரு. மானம் வெக்கம் சூடு சொரணம் இருந்தால் என்னைக்கு ஆட்சி போச்சோ அன்னைக்கே அவர் அதை எழுதி கொடுத்துருக்கணும். கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் மானம் இல்லாமல் திமுக ஆட்சி வந்த பிறகு கூட அந்த பதவியில் ஒட்டிக்கிட்டு ஒன்றுமே செய்யலன்னு திமுக பார்த்து குறை சொல்கிற இந்த அறியாமையை நாங்கள் எங்கே சொல்வது? நிச்சயம் இது போன்ற பொய்களை மக்கள் நம்ப மாட்டார்கள், உண்மைகளை நிச்சயம் மக்கள் நம்புவார்கள். ஏனென்றால் அந்த திட்டங்களால் பயனடைந்து கொண்டிருப்பவர்கள் ஆர்கே நகர் தொகுதி மக்கள். அவற்றை நிச்சயம் மறக்க மாட்டார்கள். இந்த பணிகள் நிச்சயம் தொடரும். 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த திட்டங்களின் பயனாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆர்கே நகர் தொகுதி மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். நிச்சயம் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் கடந்த தேர்தலை விட அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் வெல்வார், வெல்வார், வெல்வார்.